சாய்ராம். என்னை யார் என்று எண்ணி எண்ணி நான் பார்க்கிறேன். இது யார் தந்த உடல் என்று நான் கேட்கிறேன். என்னை யார் என்று எண்ணி எண்ணி நான் பார்க்கிறேன். இது யார் தந்த உடல் என்று நான் கேட்கிறேன். நான் உன் பெரும் மொழி தன்னில் சிறு துளி அல்லவா, என் வாழ்வு நீ தந்த வரமல்லவா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நான் பார்க்கிறேன். ஏன் பல பிறவி பல வாழ்க்கை வாழ்ந்தேனையா, பிறவிதோறும் என்னை தொடர்ந்து வந்தாயையா. பல பிறவி பல வாழ்க்கை வாழ்ந்தேனையா, பிறவிதோறும் என்னை தொடர்ந்து வந்தாயையா. இப்பிறவியுடன் நான் முடிக்க வைப்பாயையா, இப்பிறவியுடன் நான் முடிக்க வைப்பாயையா. உன்னோடு ஒன்றாக அருள் புரிவாயையா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நான் பார்க்கிறேன். இது யார் தந்த உடல் என்று நான் கேட்கிறேன். நான் உன்னும் பெரும் ஒளி தன்னில் சிறு துளி அல்லவா, என் வாழ்வு நீ தந்த வரமல்லவா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நான் பார்க்கிறேன். ஜடம் போல மடம் போல வாழ்ந்தேன் ஐயா, என்னிடம் வந்து என் கனவில் வந்தாயையா. ஜடம் போல மடம் போல வாழ்ந்தேன் ஐயா, என்னிடம் வந்து என் கனவில் வந்தாயையா. சத்குருவாக என்னை நடத்தி சென்றாயையா, சத்குருவாக என்னை நடத்தி சென்றாயையா. மகா வாக்கியத்தை எனக்கருளி தந்தாயையா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நான் பார்க்கிறேன். இது யார் தந்த உடல் என்று நான் கேட்கிறேன். நான் உன் பெரும் ஒளி தன்னில் சிறு துளி அல்லவா, என் வாழ்வு நீ தந்த வரமல்லவா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நான் பார்க்கிறேன்.
இனி வருங்காலம் உனக்காக வாழ்வேனையா, எனக்காக எதுவும் உனை கேளேனையா. இனி வரும் காலம் உனக்காக வாழ்வேனையா, எனக்காக எதுவும் உன்னை கேளேனையா. நான் யாரென்றும் நீ யாரென்றும் உணர்ந்தேனையா, நான் யாரென்றும் நீ யாரென்றும் உணர்ந்தேனையா. உன் அருளாலே ஆனந்தம் அடைந்தேனையா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நான் பார்க்கிறேன், இது யார் தந்த உடல் என்று நான் கேட்கிறேன். நான் உன் பெரும் ஒளி தன்னில் சிறு துளி அல்லவா, என் வாழ்வு நீ தந்த வரமல்லவா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நான் பார்க்கிறேன். ஏ.